சமீப நாட்களாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிறுவன தலைவர் தொல் திருமாவளவனுடைய நடவடிக்கைகள், பேச்சுகள் அனைத்தும் அவர் கட்சியினருக்கே, அவருடைய கூட்டணி கட்சியினருக்கும் பொதுமக்களுக்கும் மிக பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி வருகிறது. ஆதவ் அர்ஜுனாவின் கருத்துக்கள் துணை முதல்வருக்கு எதிராக, உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக கருத்துக்களை பதிவிட்ட போது அதற்கு ஒன்றுமே வாயை திறக்காமல் இருந்த திருமாவளவன், ஆனால் அவர் கட்சியைச் சேர்ந்த ரவிக்குமார், சிந்தனை செல்வன் போன்றவர்கள் எதிர்ப்பு தெரிவித்த பின்னர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து விளக்கம் கொடுத்தார். பின்பு அதன் மீது கட்சி பொதுக்குழு முடிவெடுக்கும் என்று கூறி விட்டுவிட்டார். அதுமுக ஆட்சியில் அதிகாரம் என்ற அவருடைய பழைய பேச்சை ட்விட்டரில் போட்டு அதை பின்பு எடுத்து, அதன் பின் அதை மறுபடியும் போட்டு, அதன் பின் எடுத்து ஒரு 3 தடவை இடுகையிட்டும் அதை நீக்கியும் பெரிய குழப்படி செய்திருக்கிறார். அது தவிர விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மது ஒழிப்பு மகளிர் மாநாடு நடந்தது. இந்த மாநாட்டில் வைக்கப்பட்ட கட் அவுட்டு தான் இப்பொழுது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. முன்னாள் முதல்வரும் குலக்கல்வியை மிகவும் ஆதரித்தவரும் பல பள்ளிகளை மூடியவரும் மனுஸ்மிருதியின் சனாதன தர்மத்திற்கு ஆதரவானவருமான ராஜா கோபாலாச்சாரியாருடைய கட் அவுட்டை விடுதலை சிறுத்தைகள் தன்னுடைய மதுவிலக்கு பிரச்சாரத்தில் வைத்திருந்தது மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. முழுக்க முழுக்க திருமாவளவன் வைத்திருக்கின்ற கொள்கைக்கு, விசிகவின் கொள்கைக்கு எதிர்மாறான கொள்கை கொண்டவர் ராஜாஜி. அவருடைய கட் அவுட்டை வைத்ததால் தற்போது மிகப்பெரிய எதிர்ப்புகளை கிளம்பியிருக்கிறது. விசிக மனுஸ்மிருதிக்கும் சனாதனத்திற்கும் சாதிக்கும் குலக்கல்விக்கும் எதிர்ப்பான கொள்கையை தீவிரமாக கடைபிடிக்கும் கட்சி. ஆனால் விசிகவை விட மிக தீவிரமாக குலக்கல்வியை ஆதரித்தும் குலக்கல்விக்காக பல பள்ளிகளை மூடியவரும் மனுஸ்மிருதி சனாதன தர்மத்துக்கு ஆதரவாக மிக கடுமையான ஆதரவாளருமாகிய ராஜாஜியுடைய கட் அவுட் வைக்கப்பட்ட விவகாரம் ஏன் விசிக தற்போது மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கிறது என்ற ஒரு நிலையை தான் மக்களுக்கு எடுத்துக்காட்டியிருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாடு நடத்தப்பட்டது. இந்த மாநாட்டில் நாடு முழுவதும் பூரண மதுவிலக்கை அமுல்படுத்த ஒன்றிய அரசு சட்டம் இயற்ற வேண்டும், மதுவிலக்கை அமுல்படுத்தும் மாநிலங்களுக்கு சிறப்பு நிதியை ஒன்றிய அரசு வழங்க வேண்டும் என்ற 12 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதன் பின் பேசிய திருமாவளவன், நம் மாநாடு மதுவிலக்கை அமுல்படுத்தவே நடத்துகிறது. ஆனால் நம் மது ஒழிப்பு மாநாட்டின் உயர்ந்த நோக்கத்தை சிதைக்கும் விதமாக சிலர் பேசுகிறார்கள். சில கட்சிகளுக்கு, அனைத்து கட்சிகளுக்கும் விடுக்கப்பட்ட அழைப்புக்கும் பின் அரசியல் சாதனம் பூச்சி கூட்டணி குழப்பத்தை ஏற்படுத்திவிட்டார்கள் என்று பேசினார். இந்த மாநாட்டில், மது ஒழிப்பு மாநாட்டில் முன்னாள் முதல்வர் ராஜாஜியின் கட் அவுட் வைக்கப்பட்ட விவகாரம் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துகிறது. அதற்கு திருமா விளக்கம் தெரிவித்துள்ளார். அந்த விளக்கத்தில் இதுவரை நாம் பயன்படுத்தாத காந்தி, ராஜாஜி படங்களை இந்த மாநாட்டில் பயன்படுத்தி வருகிறோம். இது அரசியலுக்காக அல்ல, மதுவை வேண்டாம் என்று கூறிய அனைவருக்குடைய வாழ்த்தும் நமக்கு தேவை என்பதற்காகத்தான் என்று கூறியிருக்கிறார். காந்தி கட் அவுட்டை வைத்ததற்கும் அண்ணாதுரை பெரியார் கட் அவுட்டை வைத்ததற்கும் எந்த விதமான எதிர்ப்பும் கிளம்பவில்லை. ஆனால் முற்றிலும் சனாதன ஜாதி ஆதரவாளரான தாங்கள் மேல் ஜாதியினர் என்று கூறுகின்ற குலக்கல்வியை ஆதரிக்கின்ற ராஜாஜி கட் அவுட்டை வைப்பது மதுவிலக்கு என்ற பெயருக்கு வைத்தேன் என்று கூறினாலும் அது எவ்வளவு தூரம் உண்மை என்று மக்களுக்கு தெரியும் என்பது விசிகவின் குழப்பத்தை தான் சுட்டி காட்டுகிறது என்றும் தெரிகிறது. அப்படி மதுவிலக்கை ஆதரித்து மதுவை எதிர்ப்பவர்கள் என்ற ஒரே காரணத்துக்காக ராஜாஜியின் கட் அவுட்டை வைத்தால் அவருடைய பரம எதிரியான பாமக நிறுவனர் ராமதாஸ், அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸ் கூட மதுவை எதிர்க்கிறார்கள், மது விலக்கை ஆதரிக்கிறார்கள். சொல்லப்போனால் தனது முதல் கையெழுத்தே மது ஒழிப்பு தான் என்று அன்புமணி கூறுகிறார். அப்படி என்றால் அவர்கள் கட் அவுட் ஏன் இங்கு வைக்கப்படவில்லை? அவர்கள் கட் அவுட் கூட வேண்டாம், படங்கள் ஏன் வைக்கப்படவில்லை? மது விலக்கை ஆதரிப்பவர்கள் பெரும்பாலானோர் இருக்கிறார்கள். குறிப்பாக குமரியானந்தன் மது விலக்குக்காக கால்நடையாக பாத யாத்திரை சென்றிருக்கிறார். அவரெல்லாம் வைக்காமல் திராவிடர்களுக்கு, திமுகவிற்கு, விசிகக்கு எதிரான முற்றிலும் மாறான கொள்கையை கடுமையாக கடைபிடித்து அதற்காகவே தனது பதவியையும் விட்டவர் ராஜாஜி. அவருக்கு ஏன் வைத்தது என்ற கேள்விதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. குறிப்பாகவே விசிக ஆதவ் அர்ஜுன் வருகைக்கு பின்பு அவருடைய செயல்பாடு, அவர் மும்முரமாக செயல்பட ஆரம்பித்த பிறகு மிக பாதையில்தான் விசிக சென்று கொண்டிருக்கிறது. இது விசிகக்கு அழிவை தரும் நோக்கத்தில் மட்டுமே செய்யப்படுகிறது. ஆதவ் அர்ஜுன் தான் இந்த மதுவிலக்கு மாநாட்டுக்கும் செலவழித்திருக்கிறார். அவர்தான் இதற்குரிய மாநாட்டரங்கை திட்டமிட்டு வடிவெடுத்திருக்கிறார். அவர்தான் ராஜாஜி கட்டவுட்டையும் வைத்து மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துகிறார் என்று விசிகவினர் பொறுமுகிறார்கள்.